ஏண்டா நாய்களா, நேற்று தைப்பூசத்தில் நடந்தது. தமிழகத்தில் ஆறுபடை வீடு முருகனுக்கு இருக்குது, எண்ணற்ற மலை கோயில் இருக்குது. இப்ப சொன்ன ஒருத்தனாச்சும் அந்த விழாக்கு வாழ்த்து சொல்லியிருக்குவான்னு பார்த்தா, ராமர் வடநாட்டு கடவுளுங்கிறான், விநாயகர் வடநாட்டு கடவுளுங்கிறான். ரைட்டு, அல்லாஹ் என்ன இங்க இருக்க அந்தியூர்ல இருந்து பிறந்தவரா? இயேசு கிறிஸ்து என்ன இங்க இருக்கிற கோபியில பிறந்தவரா? உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? ராமர் கோயில்ல கிட்டத்தட்ட 496 ஆண்டுகள் கழிச்சு மிகப்பெரிய போராட்டம். ஒரு 8 தலைமுறைக்கு அடுத்தது 9வது தலைமுறையா மே 17 ஒருத்தர் இருக்கிறார், திருமுருகன் காந்தின்னு. டிவியில விவாதங்கள் எடுத்துக்கங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்க ஊடகங்கள் அத்தனையுமே திமுகவின் ஊதுகுழலாக இருக்கின்ற ஏதோ ஒரு சில ஊடகங்களை தவிர்த்து தமிழகத்துல இன்னைக்கு எங்க திரும்பினாலும் பிரிவினைவாத கோஷம், தமிழர்கள் வேறு இந்துக்கள் வேறு என்ற பிரிவினைவாத கோஷம் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி எப்பெல்லாம் தமிழகத்துல வருதோ அப்பெல்லாம் மிக பிரம்மாண்டமா கையில் எடுக்கிறானுங்க. இந்த திமுக அரசாங்கத்திற்கு இந்துக்களை பிரிக்க வேண்டும், தமிழ் என்ற சொல்லை முன்னிலைப்படுத்துவதற்காக மற்ற மதங்களை முன்னிலைப்படுத்தி இந்துக்களை பிரிக்க வேண்டும் நாலஞ்சு அமைப்பு வச்சிருக்கிறாங்க காசு கொடுத்து. மே 17 ஒருத்தர் இருக்கிறான் திருமுருகன் காந்தின்னு. பத்தாருக்கு இப்ப அந்த ஜபாஸ்டின் சைமான் கூட கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள், மற்றவங்க கூட இருக்க சின்ன சின்ன லட்டுப்பாடு கட்சிகளாம் வச்சு தமிழகத்தில் பிரிவினையை பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஐயோ, நாங்கள் வடநாட்டு கடவுள் ராமரை கும்பிட மாட்டோம், எங்களுக்கு முருகர் தான் தமிழ்நாட்டு கடவுள், முதன்மை கடவுள் அப்படிங்கிறான். ஏண்டா நாய்களா, நேற்று தைப்பூசத்தில் நடந்தது. தமிழகத்தில் ஆறுபடை வீடு முருகனுக்கு இருக்குது, எண்ணற்ற மலை கோயில் இருக்குது. இப்ப சொன்ன ஒருத்தனாச்சும் அந்த விழாக்கு வாழ்த்து சொல்லியிருக்குவான்னு பார்த்தா எவனும் சொல்ல கிடையாது. டிவியில விவாதங்கள் எடுத்துக்கங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட தமிழகத்தில் இருக்க ஊடகங்கள் அத்தனையுமே திமுகவின் ஊதுகுழலாக இருக்கின்றது. ஏதோ ஒரு சில ஊடகங்களை தவிர்த்து ஊடகங்கள் விவாதம் என்ற பெயரிலே இந்துக்களை பிரிக்கும் வேலை திறமையா செஞ்சுட்டு இருக்கிறார். ஆனால் ஒருபோதும் தமிழகத்திலே Hindu Munnani என்ற அமைப்பை இருக்கும் வரை இந்த வேலை எடுபடாது. Hindu Munnani ஒவ்வொரு தொண்டனை முறியடிக்கிற ஒவ்வொரு ஊரில் பாடுபட்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை? ராமர் கோயில்ல கிட்டத்தட்ட 496 ஆண்டுகள் கழிச்சு மிகப்பெரிய போராட்டம். ஒரு 8 தலைமுறைக்கு அடுத்தது 9வது தலைமுறையா அந்த கும்பாபிஷேகத்தை பார்க்கிறோம். நம்மளுக்கு முன்னாடி பேசினவங்க சொன்னாங்க, நம்மளா பார்க்க மாட்டோமான்னு.
அந்த ஜனவரி, சரியா சொல்ல போனா ஜனவரி 5ஆம் தேதியிலிருந்து எல்லா ஊடகங்களையும், குறிப்பா சொல்ல போனா சோசியல் மீடியால தமிழகத்தில் இருக்க ஊடகங்கள் பிரிவினை வர ஆரம்பிச்சிட்டா. என்ன? ராமர் வடநாட்டு கடவுள். சரி, அப்படிதான் உங்க கையில் இருக்கிற நீ சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்ட மக்கள் யாரும் ஏத்துக்க மாதிரி கிடையாது. ஏனென்றால் இன்னைக்கு இந்தியாவிலே ராமர் கோயில் கட்ட அதிக நிதி கொடுத்து ரெண்டாம் இடத்துல இருக்கிற தமிழக மண்ணு தான். அதிக பக்தர்களை போக போறது தமிழக மண்ணு தான். உன்னுடைய பிரிவினை வார எடுபடாது. சரி, தமிழை வச்சு ஆட்சியை பிடிச்சிங்க, தமிழை வச்சு மக்களை பிரிக்கிற முடிவு பண்ணிக்கிட்ட தமிழுக்காக என்ன செய்வேன்னு பார்த்தா இன்னைக்கு கேவலங்க. கடந்த ஆண்டு நடைபெற்ற 10ஆம் வகுப்பு தேர்விலே வரலாறு காணாத அளவிலே தமிழ் பாடத்தில் அதிக அளவு மாணவர்கள் ஃபெயில் ஆகி கொண்டிருக்கிறார். இப்பேற்பட்ட அரசியல் சூழ்நிலைகள், இப்பேற்பட்ட அரசியல்வாதிகளால் இந்த தமிழகத்துக்கு மாபெரும் தலைகுனிவு ஏற்பட்டிருக்குது. இதெல்லாம் பத்தாதுன்னு பார்த்தா ஒரு பக்கம் முஸ்லீம் அமைப்புகள் வந்திருக்கிறான். ராமர் வடநாட்டு கடவுளுங்கிறான், விநாயகர் வடநாட்டு கடவுளுங்கிறான். ரைட்டு, அல்லாஹ் என்ன இங்க இருக்க அந்தியூர்ல இருந்து பிறந்தவரா? இயேசு கிறிஸ்து என்ன இங்க இருக்கிற கோபியில பிறந்தவரா? எவனுமே எதையும் வாயை திறக்க மாட்டேங்கிறான். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தமிழகத்திலே Hindu Munnani என்ற அமைப்பு இருக்கும் வரை இந்த பிரிவினவாதி சக்திகள் எடுபடாது என்று சொல்லிக்கொண்டு இந்த மாதிரி பிரிவினைவாத பேசும் சக்திகளை வருகின்ற காலங்களிலே மக்கள், தமிழக மக்கள் தூக்கி எறிவார்கள் என்று கூறிக்கொண்டு எனக்கு நல்லதொரு நிகழ்ச்சியில பேச வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.